திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமான நடிகைகள். இந்த நடிகையுமா? சினிமா துறையை சேர்ந்த நடிகைகள் காதலில் இருந்து திருமணம் செய்யாமலே கர்ப்பமாகி விடுவது வழக்கம். அப்படி இந்திய சினிமாவை சேர்ந்த நடிகைகள் டேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போதே திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாகி இருக்கிறார்கள். அப்படி எந்தெந்த நடிகைகள் திருமணத்திற்கு முன் கர்ப்பமானார்கள் என்பதை பார்ப்போம். பாலிவுட் நடிகை ஹினா கான் கடந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி ராக்கி ஜெய்ஸ்வால் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இவர்கள் இருவர் பற்றியும் கிசுகிசு ஓடிக்கொண்டிருக்கையில் ஹினா கான் கர்ப்பமானதால் அவசர அவசரமாக திருமணத்தை முடித்தனர். மாடல் அழகியும் நடிகையுமான நடாஷா ஸ்டான்கோவிச் கடந்த 2020இல் இந்திய கிரிக்கெட் வீரர் ஹர்திக் பாண்டியாவை காதலித்து திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமானார். அதன் பின் தான் சாதாரணமாக இருவரும் திருமணத்தை முடித்தனர். மகன் பிறந்து வளர்ந்த பின் இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். நடிகை நேகா தூபிடா 2018இல் அங்கத் பீடி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இருவரும் காதலிக்கும் போதே கர்ப்பமாக அதன் பின் திருமணம் செய்து கொண்டனர். பாலிவுட் சினிமாவில் டாப் நடிகையாக திகழ்ந்த நடிகை இலியானா திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமானார். திருமணத்திற்கு பின் தான் கர்ப்பமானதை இலியானா அறிவித்தார். மறைந்த இந்திய சினிமாவின் டாப் நடிகை ஸ்ரீதேவி தயாரிப்பாளர் போனி கபூரை 1996இல் திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு முன் ஸ்ரீதேவி கர்ப்பமானதால் இருவரும் திடீர் திருமணம் நடந்து பின் சில மாதங்களில் ஜான்வி கபூர் பிறந்தார். பாலிவுட் சினிமாவின் டாப் நடிகையான ஆலியா பட் நடிகர் ரன்பீர் கபூரை காதலிப்பதை அறிவித்த சில மாதங்களில் கர்ப்பமானார். அதன்பின் இருவருக்கும் விறுவிறுப்பாக பிரம்மாண்டமான முறையில் திருமணம் நடைபெற்றது. tamil சினிமாவில் அறிமுகமாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற நடிகை எமி ஜாக்சன் நிச்சயமான சில மாதங்களிலேயே கர்ப்பமானார். குழந்தை பிறந்த சில வருடங்களில் இருவரும் திருமணம் செய்யாமல் பிரிந்து சென்றனர். தன் காதலரை சந்தித்த ஒரு மாதத்திலேயே கர்ப்பமானதாக அமலாபால் சமீபத்தில் கூறியிருந்து வைரலானது.